சுவாமியே
சாமி சரணம் ஐயப்பா.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
எப்போ சொல்லுங்கள் ஐயப்பா, பேர், எந்த ஊர்லேருந்து போயிருக்கீங்க?
பேர் கோபி, மாதாவரத்துலேருந்து பேசுகிறேன்.
ம் சரிங்க ஐயப்பா. எப்போ கிளம்புனீங்க?
ஆ 4ஆம் தேதி சாமி.
4ஆம் தேதி கிளம்புனீங்க.
ஆ 4ஆம் தேதி மதியம் கிளம்பு.
சரிங்க. இப்போ எந்த ரூட்டு? இந்த குமுளி ரூட்டா அந்த பக்கம் சுற்றி போனீங்களா?
குமுளி ரூட்டு, குமுளி ரூட் சாமி.
குமுளி ரூட். எப்படி இருந்துச்சு ஐயப்பா? பாதைலாம் எப்படி இருந்தது? மழை அந்த பக்கம் இருக்கா?
மழை போகும்போது லைட்டாக பெஞ்சுது, அதுக்கப்புறம் இல்லை.
மழை எதுவும் இல்லை.
ம்.
நிலக்கல் பார்க்கிங் எப்படி ஐயப்பா இருக்குது?
இல்லை இல்லை சாமி, நான் டெம்போவில் போனேன்.
ம்.
டெம்போவில் போனதுனால எங்கள் பம்பாவில் ட்ராப் பண்ணிட்டு ரிட்டன் வந்துட்டாங்க.
ஓ, வண்டி பம்பை வரைக்கும் விட்டுறாங்க.
ம், பம்பா வரைக்கும் டெம்போ விட்றாங்க, கோச் வண்டிலாம் விடல.
அது ஓகே ஓகே. நிலக்கல்ல ஏதாவது வாங்க வேண்டியிருக்குங்களா ஐயப்பா?
எதுவும் இல்லை சாமி, அப்படியே ட்ராப் பண்ணிட்டு வந்துட சொல்லி சொல்கிறாங்க.
பாஸ் மாதிரி எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது, ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. பார்க்கிங் கிடையாது, பெரிய வண்டிக்கெல்லாம் நிலக்கல் தான். நிலக்கல் பஸ்ஸும்.
அப்போது நம்ம நேராக வண்டி நிலக்கல் வரைக்கும் போயிட்டு, நிலக்கல்லேருந்து பம்பை வரைக்கும் போயிட்டு இறக்கி விட்டு வந்துடலாம்.
ஆமாம், போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு. ஆமாம்,
சரி சரிங்க சரிங்க. இப்போ பம்பாவில் கூட்டம் எப்படி இருந்துச்சு?
கூட்டம் இல்லை சாமி, ஃப்ரீயாக இருந்தது.
கூட்டம்.
ஆவரேஜாக ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காமல் போகிற அளவுக்கு கூட்டம்
ஓ, கணபதியில்.
ஃப்ரீயாக இருந்தது. எல்லா இடமும் ஃப்ரீ சாமி, எங்கேயும் நிற்கணுன்ற அவசியமே கிடையாது.
சரி. அடடே, ஆன்லைன் டிக்கெட்லாம் செக் பண்ணுறாங்களா? அந்த இடம் வழக்கமாக அதே இடம் தான் இல்லையா?
செக் பண்ணுறாங்க சார், அதே இடம் வன்னிமூல கணபதி அதே இடத்துல தான் செக் பண்ணுறாங்க, வேறு எதுவும் மாற்றம் இல்லை.
இப்போ ஏதோ மாற்றம்லாம் கிடையாது, அதே இடம் தான். இப்போ ஏதோ ஒரு 10,000 பேர் எக்ஸ்ட்ரா பண்ணுறதா சொல்லியிருக்காங்களே.
அது போனோடனே நான் கூட ஒருத்தருக்கு பண்ணேன் சாமி. போனோடனே ஃப்ரீயாக தான் இருந்தது, பண்ணிட்டேன்.
ஆ. ஓ, ஸ்பாட் புக்கிங் பண்ணிட்டீங்க.
ஆதார் கார்டு மட்டும் ஒன்று, ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் பண்ணல.
ஆதார் கார்டு மட்டும் தான் கேட்டாங்களா இப்போ? வேறு ஏதாவது ஃபோட்டோ கிட்ட கேட்டாங்களா?
நான் அது ஆதார் கார்டு மட்டும்தான். நான் இதில் எருமேலியே பண்ணிட்டேன் சார்.
ஓகே, உடனே டிக்கெட் எடுத்து கொடுத்துட்றாங்களா? எருமேலியே பண்ணுறீங்க.
ஆ, எருமேலி கோயில் பக்கத்துலேயே கவுண்டர் இருக்குது, அதில்.
ஓகே, அப்போ எருமேலிலையும் இருக்குது, நீங்கள் பம்பாலையும் இருக்குது இல்லைங்களா?
பம்பாலியாக இருக்குது. ஆமாம்.
ஆ, சொன்ன மாதிரி அப்போ சாமிமார்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்.
ம், ரெண்டுத்துலேயும் இருக்குது.
சரிங்க ஐப்பா. பாதை எப்படி ஐப்பா இருந்துச்சு? பாதையில் எதுவும் மாற்றம் பண்ணியிருக்காங்களா இப்போது?
மாற்றம்லாம் எதுவும் இல்லை சாமி, ஃப்ரீயாக இருந்தது.
ம் ம். இப்போ நம்ம அந்த இந்த கழுத பாதையில் அனுப்புகிறாங்களா, அந்த ட்ரெடிஷ்னல் பாதையில் அனுப்புகிறாங்களா இப்போ?
இல்லை இல்லை, ட்ரெடிஷ்னல் தான்.
மலை மேலே ஏற்றம், நம்ம நீலிமலை ஏறி தான் இறங்கணும்.
வயசானவங்க குழந்தை. ஆமாம், வயசானவங்க குழந்தைங்க இருந்தால் மட்டும் இந்த கயிறு பகுதியில் அனுப்புகிறாங்க.
கழுத பாதையில் அனுப்புகிறாங்க.
மற்றபடியெல்லாம் எல்லோரும், மற்ற எல்லோரும்
ஓ, சரி சரி. மற்ற இந்த குழந்தைங்க கூப்பிட்டு போகிறவங்களுக்கு இந்த கையில் டேக் கட்டுறாங்களா, அதெல்லாம் கட்டுறாங்களா?
கட்டுறாங்க கட்டுறாங்க சாமி.
சரிங்க ஐப்பா. சொல்லுங்கள் இப்போ மேலே வேறு என்ன எப்படி இருந்துச்சு அனுபவம் உங்களுக்கு?
ஃப்ரீயாக இருந்தது சாமி, நல்லா இருந்தது, எந்த தொந்தரவும் இல்லாமல்.
ஃப்ரீயாக இருந்துச்சு. ம் ம்.
நாங்கள் நைட்டு ஆள் தந்ததுனால பொறுமையாக போனோம்.
ம்
எதுலேயும் அவசரப்படல, பொறுமையாக பார்த்துட்டு 11:30 மணிக்கு ஏறினோம்.
ம்
12 மணிக்கு நட சாத்துவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பொறுமையாக நின்று நின்று போயிட்டு 3 மணிக்கு நட திறந்தோடனே பார்த்துட்டு வந்தோம் நாங்கள்.
ம். விடிய காலைல சாமி பார்த்துட்டீங்க.
விடியகாலைல இல்லை சாமி, மதியம்.
ம். ஓ,
இன்றைக்கி விடியகாலைல கூட காலியாக தான் இருந்தது. வரும்போது அந்த மேலே சுற்றி வருவோம்ல, அங்கெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்தது.
ஆமாம், நேற்று மதியம் சாமி பார்த்துட்டீங்க. அப்போது
ஆமாம், நேற்று மதியமே பார்த்துட்டோம். நான் மதியம் ஆல்ட்டு.
நேற்று மதியம் சாமி பார்த்துட்டீங்க.
ஆமாம், மதியம் சாமி பார்த்துட்டு மேலே ஆல்ட்டு.
ஆல்ட்டு எங்கே ஐப்பா? நீங்கள் ரூம் எதாவது எடுத்தீங்களா
ம், கைலாஸில்.
கைலாஸில்? எப்படி இங்கே ஆன்லைனில் போட்டிங்களா ரூமு?
இல்லை இல்லை, நேரில் புக் பண்ணேன் சாமி.
நேரில் போய் தான் பண்ணீங்க.
நேரில் போய் பண்ணுறதுக்கு எப்படி ஐயப்பா, ஈஸியாக இருக்கா? ஏதாவது மெத்தட் இருக்கா அதுக்கு?
மெத்தட்லாம் எதுவும் இல்லை சாமி. நம்ம நேராக போய் நம்ம ஆதார் கார்டு எடுத்துன்னு போனால் போதும்.
ஆ, எங்கே ஐயப்பா ரூம் புக்கிங் எங்கே இருக்குது? நம்பியார் மண்டபம் கிட்டேயா இல்லை வேறு எங்கேனா மாற்றிருக்காங்களா?
அந்த கைலாஷ் பக்கத்துலேயே சாமி.
கைலாஷ் பக்கத்தில் அங்கேயே.
ம்.
எவ்வளோ வாங்குறாங்க இப்போ?
1400 ரூபா வாங்குறாங்க. 950 ரூபா ரூமு, 450 ரிட்டன்.
450 திரும்ப கொடுத்துட்றாங்க. எத்தனை பேருக்கு?
ஆமாம், 8 பேர்.
8 பேருக்கு.
ஆமாம்.
அப்போது ஒரு ஆளுக்கு எவ்வளோ வருதுங்க இப்போ?
நாங்கள் அதெல்லாம் பிரிக்கல சாமி, இனிமேல் தான் மொத்தமாக கணக்கு போட்டு.
ஒரு 100 ரூபான்னு வச்சுப்போமே கணக்கு. 950 ரூபானா ஒரு 100 110 ரூபா அது மாதிரி வச்சுக்கலாம்.
100 ரூபா. ஆமாம், 120 ரூபா.
சரி சரிங்க ஐப்பா. சாமி தரிசனம் சிறப்பாக இருந்துச்சுங்களா?
சிறப்பாக இருந்தது சாமி. 4 வாட்டி சுற்றி சுற்றி பார்த்தாங்க எல்லாரும். நான் 2 வாட்டி பார்த்தேன்.
சாமி சரணம். சாமி சரணம். இப்போது அந்த 18ஆம் படி ஏறினோடனே நேராக விட்டுறதா வந்து இந்த செய்தித்தாள்கள்லாம் வந்துட்டுருக்கு.
ம். இல்லை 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 இல்லை, அப்படிலாம் இல்லை சாமி.
வழக்கமாக எப்படி மேலே ஏறி நம்ம சுற்றி வந்து பார்ப்போம், அதே மாதிரி தான் இருக்குது.
சுற்றி சுற்றி, ஆமாம், சுற்றி தான் வரும். அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஃப்ரீயாக தான் இருக்குது. சுற்றி தான் விட்றாங்க.
ஃப்ரீயாக தான் இருக்குது. எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கா இப்போ நீங்கள் போகும்போது?
நான் போகும்போது இன்னும் ஒரு 300-400 பேர் இருந்திருப்பாங்க.
அவ்வளோதான் இருந்திருப்பாங்க.
ஆமாம். அது 18ஆம் படி ஏறி, இல்லை இல்லை, 18ஆம் படி ஏறி என்ன ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்தில் பார்த்துட்டு இருப்போம்.
ஏன்னா இங்கே பெரிய அளவில் கூட்டம் இருக்கிறதா வந்து
ஆவரேஜாக அப்படியே நடந்து ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காமல் அப்படியே
ம் ம் மலை மேலேயும் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை.
போயின்னே தான் இருந்தது. இல்லை இல்லை,
மழை ஏதாவது இருந்துச்சுங்களா நீங்கள் மலை ஏறும்போது?
மழை ஏறும்போது ஒரு வாட்டி பெஞ்சது மதியம்.
ம்.
அதுக்கப்புறம் மழையே இல்லை.
அது பெருசாக இல்லை, சும்மா 2 தூரம் தூரிட்டு போயிட்டுருக்கோம்.
லைட்டாக, ஆமாம், ஒரு 5 நிமிஷம்.
5 நிமிஷம்.
ஆமாம்.
சரிங்க. இப்போ வேறு என்ன ஏற்பாடு இப்போ பண்ணியிருக்காங்க நம்ம மஞ்ச மாதா கிட்ட?
எல்லாம் ரெகுலராக இருக்கிற மாதிரி தான் சாமி. எதுவும் பெருசாக புதுசாலாம் எதுவும் இல்லை.
சரி, சிறப்பு.
கீழே நம்ம அந்த ஆலமரத்தாண்ட மட்டும் அந்த டென்ட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க உட்காரத்துக்கு.
அதான் அது அந்த வெயிலுக்காக போட்டிருக்காங்க.
ம். கோயிலுக்காக போட்டுக்கிறாங்க. மற்றபடி எதுவும் இல்லை.
சிறப்பு சிறப்பு. இந்த குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் தனி லைன் ஏதாவது ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா இப்போ?
அதில் அது போகலாம் சாமி. நம்ம எப்பவும் போல் அந்த கீழே நம்பியார் மடத்தாண்ட போகும்போது சைடில் போய்ட்டு அந்த நேரில் விட்டுருவாங்க. ஆனால் 18ஆம் படிலாம் ஒன்று தான்.
12ஆம் படி ஒரே லைன் தான்.
ம்.
நம்ம சுற்றி போகிற அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கிட்டத்தில் போகிற மாதிரி விட்டுறாங்க.
ஒரே லைன் தான். ஆமாம். இப்போ சுற்றி போகிற வேலை கூட இல்லை சாமி.
ம்
அந்த லைனில் இப்போ நின்னுன்னா ஒரே ஸ்ட்ரெயிட்டு 3 லைன் விட்றான். ஒரு ஒரு லைனாக விட்டு மாற்றி மாற்றி ஒரு ஒரு லைன் ஃபுல் பண்ணுறான், அவ்வளோதான்.
ம். ஓ, சிறப்பு சிறப்பு ஐயப்பா.
ம்.
சரி, அப்போ நல்லா சிறப்பாக திருப்தியாக சாமி பார்த்துட்டு எப்போ இறங்குனீங்க இப்போ நீங்கள்?
காலைல இறங்கிட்டேன் சாமி.
இன்னைக்கு காலைல தான் இறங்குனீங்க.
ம்.
சரிங்க ஐப்பா.
9:30 மணிக்கு கிளம்புனேன். நிலக்கல் அங்கேருந்து பஸ்ஸில் வந்து, பஸ்ஸு கூட ஃப்ரீயாக இருந்தது. எப்பவும் போல் இடிச்சுன்னுலாம் ஏற வேலையே இல்லை.
ம் ம் ம்.
3 சீட்டில் 2 2 சீட்டு ஃபுல்லானோடனே வண்டி எடுத்துட்டாங்க.
ஓ, அவ்வளோதான். பாதி பாதி ஃபில் ஆனாலே போதும் எடுத்துடுறாங்க.
அவ்வளோதான். ஆமாம்.
எவ்வளோ டிக்கெட் ஐப்பா வாங்குறாங்க பஸ்ஸுக்கு?
ஃபில் ஆகணுன்னு நிற்கிறதெல்லாம் இல்லை. 50 நான் ஏசி 50 ரூபா சாமி.
ஏசினா?
ஏசி போகல சாமி, நான் ஏசி தான் போனோம்.
நான் ஏசி மட்டும் 50 ரூபா வாங்குறாங்க.
ஆமாம்.
பரவாயில்ல, அது ரேட்டு அதுலேயும் எதுவும் மாற்றம் இல்லை, அதே தான் இருக்குது.
இதெல்லாம் அதே தான்.
சரி, இப்போது நீங்கள் வந்து இறங்குனோடனே வண்டி பிடிக்கிறதுக்கு வந்து அங்கே உள்ளுக்குள்ளே பஸ் ஒன்று விட்ருக்காங்கன்னு சொன்னாங்களா, அதை பயன்படுத்தி பார்த்தீங்களா?
இல்லை சாமி, நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கினா எங்கள் வண்டிக்கு ஃபோன் பண்ணோம், பஸ் ஸ்டாண்டாண்ட வந்து பிக்கப் பண்ணி வந்துட்டார்.
வந்து பிக்கப் பண்ணிவிட்டு, அதனால் அந்த பிரச்சனை இல்லை.
அந்த பக்கம் போகல.
ஓ, சரி சரி சரி.
நான் அங்கே பம்பாலேருந்து கிளம்பும்போது ஃபோன் பண்ணேன், கிளம்பிட்டேன்னு.
ம் ம் ம்
நிலக்கல் என்ட்ரு ஆகும்போது ஃபோன் பண்ணேன், சாமி வண்டி உள்ளே வந்துச்சுன்னு.
ம்.
வந்துடுன்னாரு. நாங்கள் போய் நின்று ஒரு 5 நிமிஷத்தில் வந்துட்டார்.
வண்டி வந்துடுச்சு. அதனால் உங்களை அப்படியே இப்போ பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு வசதியாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ வீடியோ பார்க்குற சாமிமார்களுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரை என்னவா இருக்கா இப்போ?
அந்த மினி பஸ் பார்த்து நல்லா இருக்குது. நம்ம எதுவும் அசுத்தம் பண்ணாமல் சுத்தமாக வச்சிங்கன்னா நல்லது.
சரிங்க ஐயப்பா, சரிங்க ஐயப்பா.
ஆ.
சுவாமி சரணம். நல்லபடியாக ஐயப்பனை பார்த்து வந்துருக்கிறீங்க.
சாமி சார்.
சிறப்பாக வந்து சேருங்க ஐயப்பா வீட்டுக்கு.
ஆ சரி சார்.
சுவாமி சரணம் ஐயப்பா.
சுவாமியே.